கர்நாடக அரசு காவேரியில் தண்ணீர் திறந்துவிட உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தும் உச்சநீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் தமிழகத்திற்கு துரோகம் செய்துவிட்டு அநீதியான முறையில் செயல்பட்ட கர்நாடக அரசு இன்று காவேரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட தமிழ்நாடு அரசு பச்சை கொடி காட்ட வேண்டும் என்றும் இன்று செய்தி வெளியிட்டதற்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் கர்நாடக அரசை வன்மையாக கண்டிக்கிறது என்றும் ஆர் வேலுசாமி மாநில தலைவர் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் கண்டனம் தெரிவிக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டிற்கு உண்டான காவிரி பங்கீட்டு தண்ணீரை கர்நாடக அரசு ஒரு நாள் ஒன்றுக்கு எட்டாயிரம் வீதம்தான் தண்ணீர் வழங்கப்படும் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு கர்நாடக அரசு அங்குள்ள அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தண்ணீர் திறந்துவிட்டது. ஆகவே தமிழ்நாட்டிற்கு ஆண்டுதோறும் ஒரு நா ஆண்டுதோறும் பாசனத்திற்காக நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சி டிஎம்சி தண்ணீர் வழங்க வேண்டும். பழைய நிலுவை தண்ணீரை சென்ற ஆண்டு வழங்க வேண்டிய நிலுவை தண்ணீரை நூறு டிஎம்சிக்கு பக்கமாக உள்ளது. அதை கொடுக்காமல் தற்போது முழு கொள்ளளவை அணையில் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிற்கு ஒரு நாள் ஒன்றுக்கு எட்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் வழங்கப்படும் என்று சொன்ன தகவலை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கர்நாடக அரசுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்தபடியாக இன்று அங்கு நீர்ப்பாசனத்துறை கர்நாடகத்தினுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமாக பொறுப்பில் இருந்து வந்திருக்கின்ற மாண்புமிகு டி கே சிவகுமார் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு எட்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் வழங்கப்பட்டால் விவசாயிகள் எதுவும் விவசாயம் செய்ய முடியாது என்ற காரணத்தை நாங்கள் வைத்த உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வைத்த கோரிக்கை ஏற்று தமிழ்நாடு அரசு இன்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்ற கட்சி கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தை கூட்டி உச்ச நீதிமன்றத்தை நாடுவது என்று இன்றைக்கு தகவல் வெளியிட்டுள்ளது. அந்த தகவலை அறிந்த அங்கு கர்நாடகத்தினுடைய துணை முதல்வரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான டி கே சிவகுமார் அவர்கள் இன்றைக்கு காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவிலே அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு பச்சை கொடி காட்ட வேண்டும் என்று செய்தி குறிப்பில் இன்றைய இந்த செய்தி வெளியிட்டுள்ளார். ஆகவே சென்ற ஆண்டு விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டிய தண்ணீரை தர மறுத்துவிட்டும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் செயல்பட்ட அராஜகமாக செயல்பட்ட கர்நாடக அரசு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு பச்சை கொடி காட்ட வேண்டும் என்று கபல நாடகம் நடிப்பதை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் வன்மையாக கர்நாடக அரசை கண்டிக்கிறது. ஆகவே துரோகம் செய்த கர்நாடக அரசிற்கு இன்றைக்கு எந்த அளவிற்கு தயக்கம் காட்டி இறங்கி வந்தாலும் தமிழ்நாட்டு விவசாயிகளிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டாலும் ஒருபோதும் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட இயலாது என்பதை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாய சங்கம் கர்நாடக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆர் வேலுசாமி, மாநில தலைவர், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.